என்ன இல்ல இல்ல எலூர் ரூபாய் ரூபாய் நாடு ஏர்லா இதா நினகூட நன்கு டிசிஷன் கொடுத நோடு கொடுங்கூர் சாரி தோர் நங்க

செக் நோட் சாங்கிரி ஆட்டா ஏன் தகந்திங்க அண்ணா நல்ல அஸ்ட் பார்க்க எல்லாம் இது எண்ட்நூறு ரூபாய் ஜாஸ்தி எஸ்டி சவ் எல்லாம் ಅಲ್ಲ ಪ್ರಿಂಟ್ ಆ ಮನೆ ಇರತಾ ನಾನು ಮಾಡೋಣ ಓ ಅرشفಿದ ಇದೆ ನೋಡಿ ಇಲ್ಲಿ ಅರ್ಡದು ಹಾಣಾ ಅرشفಿದ ಆ ಆಮೇಲೆ ಹೋಯ್ತಾನ ನನಗೆ ಈ ಶೂಸ್ ತೋರಿಸನೋ ಓ ದೇಂಗೇರೋ ಶೂಸ್ ನೋನ ಇದು நார்ಮಲ್ ಇಲ್ಲ ಲೊಕಲ್ ಇವೆಲ್ಲ ರಫ್ ಮೆಂಟ್ ಟ್ಯೂಸ್ ಇವೆಲ್ಲ ಸ್ಟೈಲ್ ಗೀಲ್ ಮಾಡ ಹಾಕಣ ಇವು ರನ್ನಿಂಗ್ ಶೂಸ್ ಅಣ್ಣ ಇದು ಫುಲ್ ಕ್ವಾಲಿಟಿ ಅಣ್ಣ ಎಲ್ಲ ಒಳಗೆ ಎಲ್ಲ ಮೆತ್ತಾಗಿ ಇರ್ತವಣ್ಣ ಹೊಳ್ಳಿ ಎಲ್ಲರ

அன்றாவ சவுண்ட் இல்ல இல்ல

சரி வந்து ரேட் ம்ம் mm -hmm. ூர் தான் சொல்ல தானூர்வ நூற ஐவத்தி அல்லக்கு அல்லே வரஹார நூற ஐவத்த நூறு ரூபாய் கொடுத்தாரா ஐவ் ரூபாய் எகிரஸ்